Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ரோஹித் ஆர்யா என்கின்ற ஒரு நபர் துப்பாக்கி முனையில் குழந்தைகளை, பெண் குழந்தைகளெல்லாம் கடத்தி வச்சுக்கிட்டு நான் கவர்மெண்ட்டை ஒரு கேள்வி கேட்கணுங்கிற மாதிரி கொண்டு போயிருக்கிறாரு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா குழந்தைகளை கூட அவர் சுட்டிருக்கலாம். அவரை சுட்டு தான் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் அவர் மீது எந்த நடவடிக்கையும் தேவையில்லை, அவர் வந்து மனப்பிறழ்வு உடையவருங்கிற மாதிரி அந்த ஸ்டேட் மகாராஷ்டிரா அரசே அறிவிக்கிறாங்க. ஒரு துப்பாக்கி எடுத்து மிரட்டி ஹைஜாக் பண்றது, கடத்துறது, குழந்தைகளை மிரட்டுறதுலாம் மிகப்பெரிய குற்றம் அது. ஆனா இவர் தீவிரவாதி கிடையாது, இவர் அந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேட்டா அவருடைய பேர் ரோஹித் ஆர்யா அப்படின்னு இருக்குங்கிறாங்க. அவரை எந்த பத்திரிகையிலையுமே இவர் தீவிரவாதியா அப்படிங்கிற சந்தேகத்தை கூட எழுப்பல, தீவிரவாத தொடர்புடையவராங்கிறது கூட எழுப்பல. அப்போ ரோஹித் ஆர்யாக்கள் துப்பாக்கி எடுத்திருந்தாலும் வெடிகுண்டுகள் போட்டாலும் என்ன நடந்தாலும் அவங்க மனப்பிறழ்வு உடையவர்களாகவும், இன்னும் சொல்லப்போனால் அவரிடம் ஒரு அறச்சீற்றம் இருக்கிறதுன்னு கூட அடுத்த வாரத்தை எழுதுவாங்க போல. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கறது? துப்பாக்கி எடுத்து குண்டு போடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மதமா இருந்தாதான், சந்தேகப்பட்டாலே போதும் முஸ்லீமா இருந்தா. ஆனா ரோஹித் ஆரியாக்கள் என்ன வேணா பண்ணலாமாங்கிற.
சமீபத்துல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மேல ஷூ எறிந்தாரு. என்ன காரணம்னா, நீதிபதிகள் எல்லாம் சனாதனத்துக்கு எதிரான தீர்ப்புகளை கொடுக்குறாங்க, கடவுள் தான் என்ன ஷூ எறிய சொன்னாரு அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அவர் வழக்கறிஞர், 70 வயதை சார்ந்த 70 வயதுடைய வழக்கறிஞர். அப்போ என்ன அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்க? அப்போ இந்த கேள்வி வந்தது, அவர் வந்து அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சாராதவராக இருந்தால் அவர் நிலைமை என்ன? ஒரு தலைமை நீதிபதி மேல ஷூ எடுத்து வீசுற அளவுக்கு துணிச்சல் எது கொடுக்குது? இப்போ மதம் கொடுக்கின்ற அந்த மதம் பிடிக்கின்ற நிகழ்வு ஏன் நடக்குது? பிரதமரே ஃபோன் பண்ணி நீங்க ரொம்ப அமைதியா இருந்துட்டீங்க, பொறுமையா இருந்துட்டீங்க, இதுக்கு மேல கோவப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்தது என்ன? இப்போ இதையும் இந்த சம்பவத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். இதே இந்த rohit aryan, நீங்க சொன்ன மாதிரி பேரு, இந்த rohit aryan ஒருவேளை பிடிபட்டு இருந்தால் சொல்லியிருப்பாரு, கடவுள் தான் இந்த மாதிரி மிரட்ட சொன்னார்னு கூட சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, நேத்து நீங்க சொன்ன மகாராஷ்டிராவில் அந்த ஒரு முக்கியமான நகரம் மும்பையில ஒரு அந்த இளைஞர்களுக்கான நடிப்பதற்கான தேர்வு, மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு நடிப்பதற்கான தேர்வு நடக்கின்ற ஒரு இடம். அதுல தேர்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு சென்றவர் தான் ஒரு 17 மாணவர்களையும் 2 பெரியவர்களையும் பிடிச்சு வச்சுட்டு துப்பாக்கி முனையில் கடத்தி இருக்கிறார் என்கிற செய்தி அந்த பெற்றோர்களுக்கு லேட்டாக தான் தெரியுது. ஏன்னா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆடிஷன் நடக்குது, நூற்றுக்கணக்கான குழந்தைகள் போய் கலந்துக்கிட்டாங்க, பெரும்பாலான குழந்தைகள் வந்துட்டாங்க. ஒரு 17 குழந்தைகளை காணோம். அங்கே மேலே இருந்து பார்த்தால் குழந்தைகள் கூச்சலிடுறாங்க, கண்ணாடியில இருந்து கத்துறாங்க. அப்பதான் தெரியுது ஒரு வந்து துப்பாக்கியோட இவர்களை கடத்தி வைத்திருக்கிறான் என்று.
இந்த செய்தி கசிந்ததுக்கு அப்புறம் மீடியா பரபரப்பானது. ஆனால் அவர் பேரு rohit aryan என்று தெரிந்தவுடன் மீடியா அமைதியானது,
ஓ, மொதல் பரபரப்பாயிட்டாங்க.
பரபரப்பானது. ரிபப்ளிக் டிவிலாம் வந்து கேமராவை கொண்டுட்டு போயிட்டாங்க. அவர் பேரு ரோஹித் ஆரியனா, அவனா நம்மால் இல்லையா? இதே அப்துல்லாவா இருந்தா அங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி நூத்துக்கணக்கான
இல்ல ஷர்க லஷ்கர் தொய்பா ஏதோ தொடர்பு இருக்கும் என்று நம்பப்படுகிறது, பேசப்படுகிறது.
அவன் பேர் அப்துல்லாவா இருந்து இல்லை வந்து ஏதாவது ஒரு ஐநூல்லாவா இருந்தா லட்ச தைப்பான் அல்லது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்லி ஒரு 100 கேமராவை வச்சிருப்பான்.
அடுத்த எலெக்ஷனுக்கு மெயின் கேம்பெயினே அதானே.
கேம்பெயினா முக்கியமான கேம்பெயின். பீகார் தேர்தலே ஒரு பெரிய இதை கொண்டு வந்திருப்பானுங்க. ரிபப்ளிக் டிவி மாதிரி டிவிலாம் வந்து பெரிய விவாதம் நடந்திருக்கும். அவன் பேர் என்னங்க? ரோஹித் ஆரியன். இது ஒன்றும் பெருசா ஓடாது.
அந்த குழந்தைங்க மேல துப்பாக்கி வச்சார், அவ்வளவுதானே.
பாக்கி வச்சிருக்கான். அவன் என்னமோ பேசணுமா. அவன் என்ன பேசுறான்னா வந்து அவன் என்னமோ அரசு ஒரு 4-5 பேர்ட்ட நான் கேள்வி கேட்கணும். அவன் பயங்கரவாதி இல்லையா, கேள்வி கேட்கணுமா, அவன் கேள்வி கேட்கணுமா.
அப்ப அரசுகிட்ட கேள்வி கேட்கணும்னு நினைச்ச நீங்க நான் எல்லாரும் வந்து ஒரு 10 குழந்தைகளை கடத்தி வச்சு இப்படி துப்பாக்கி வச்சுட்டு கேள்வி கேட்கணும்னா நம்மளை கொண்டாடி விட்டுருவானுங்களா?
ஆனா ஆரியனா இருக்கணும்
ஆரியனா இருக்கணும்.
முக்கியம். நீங்க வந்து இப்ப நீங்க ஜீவா சகாப்தனா இருந்தா கூட பிரச்சனை தான். ஆரியனா இருக்கணும்.
தமிழனா இருக்கிறது பிரச்சனை, நான் பிராமினா இருக்கிறது பிரச்சனை இருக்கிறது
தமிழனா இருக்கிறதும் பிரச்சனை, நான் பிராமணனா இருக்கிறதும் பிரச்சனை. அவன் பேரைத்தானே முதல்ல சொல்லியிருக்கான். என் பேர் ரோஹித் ஆரியன். அப்பதானே கீழே தெரிஞ்சிருக்கு. அவன் செய்தி கொடுத்துருக்கான், டேய் நான் தாண்டா நிக்கிறேன் அப்படின்னு. என்ன செய்தின்னா, நான் சில பேரிடம் பேசணும். அப்போ உடனே என்ன செஞ்சிருக்கானுங்க, காப்பாற்றணும்னு சொல்லி அந்த காவலர்கள் மேலே போயிருக்காங்க. காவலர்களை பார்த்து அவன் வந்து துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கிறான். அதுல 2-3 மாணவர்கள் காயப்பட்டிருக்காங்க. அதனால் அதை காப்பாத்துறதுக்காக துப்பாக்கினால சுட்டதுல அவன் செத்துருக்கான். இதுதான் என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் சரிதான். இன்னைக்கு வந்து பத்திரிகை செய்திகள் ஏங்க, இன்னைக்கு வந்து thinamalar ஐயே பாருங்க, வெளிப்படையா சொல்றேன், நடுப்பக்கத்துல சுடப்பட்டார் rohit aryan, அவர் மனப்பிறழ்வு உள்ளவர். ஏன் 17 பேரை கடத்தி துப்பாக்கி முனையில வச்சிருக்கான், அவர் மனப்பிறழ்வு உள்ளவர்னு எழுதுற. அவர் வந்து பயங்கரவாதி அல்ல, அவரே சொன்னாராம் நான் பயங்கரவாதி இல்லைன்னு. இவன் கேட்டானா, நான் பயங்கரவாதி இல்லை, காசுக்காக கடத்தல.
அவரே சொல்லியிருக்காரு.
அடுத்த பாயிண்ட், நான் பயங்கரவாதியும் இல்லை, காசுக்காகவும் கடத்தல, எனக்கு அரசிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கிறது. நீங்க அப்படி கம்பேர் பண்ணி பாருங்க, நீதிபதி ஏன் நான் செருப்பு வீசினா எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு.
எனக்கு சில கேள்விகள்.
அதுதான்
அப்ப ஆரியன்கள் நினைத்தால் செருப்பு வீசலாம், குண்டு வைக்கலாம், துப்பாக்கி வைக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு நியாயமான காரணம் இருக்கு.
நியாயமான கேள்வி இருக்கு. எங்க அரசு, மகாராஷ்டிரா அரசு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த rohit aryan பயங்கரவாதி இல்லை, அவர் மேல இதுவரை எந்த ஊப்பா சட்டமும் பாய்ச்சப்படவில்லை, அவர் எந்த பயங்கரவாதிகளோடும் தொடர்பு இல்லை. ஏங்க இதெல்லாம் யாருங்க கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க? ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை கண்டுபிடிச்சு சொல்லணும், ஒன்றிய அரசுடைய ரா கண்டுபிடிச்சு சொல்லணும், வேற ஏதாவது உயர் மட்ட அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே பாஜக வாழ்கின்ற மகாராஷ்டிரா அரசு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ரோஹித் ஆரியனுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
விசாரணை அமைப்புகள்லாம் வச்சு விசாரிச்சு முடிச்சிட்டாங்களா?
எல்லாம் ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிட்டானுங்க.
முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆனா அவருக்கு ரோஹித் ஆரியனுக்கு அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்க.
அது எப்படிங்க வாய்ப்பு இருக்கும்? rohit aryan எப்படிங்க கனெக்ட் ஆவாரு? துப்பாக்கி வச்சிருந்தார், அது ஒரு ஏர்கன். அந்த கன்னை வச்சு சும்மா மிரட்டத்தான் போனார். காவல்துறை தவறுதலாக சுட்டுவிட்டு அவரை கொண்டுட்டாங்க. அது நடந்துருச்சு, ஒரு அசம்பாவிதம். அதுவே வருத்தம் தெரிவிக்கிறாங்க, கொண்டுட்டோம், அவர் கொண்டிருக்க கூடாது, அவர் நியாயமான கோரிக்கைகளை கேட்டிருக்கணும். தவறுதலாக ஒரு காவல் அதிகாரி சுட்டுட்டாரு, அது காவல் அதிகாரி கூட இல்லை, ஒரு கீழ்மட்ட அதிகாரி சுட்டுட்டார். எப்படிப்பட்ட ஒரு செய்தி! thinamalar வந்து இதே நீங்க வந்து அப்துல்லாவா இருந்தா பயங்கரவாதி வெறிச்செயல், பயங்கரவாதி 17 மாணவர்களை கடத்தி விட்டான், ஒன்றிய அரசு கலக்கம், ஒன்றிய அரசு ராணுவத்தை அனுப்பியது, பீகார் தேர்தல் எதிர்கொலியா அல்லது modi யை தீர்த்து கட்ட சதியா, இப்படி வந்திருக்கா?
சதியா இது போதுமே பீகார் எலெக்ஷனுக்கு.
இது போதும்ல, இப்படித்தானே வந்திருக்கும் திருமலர்ல.
அதாவது தமிழர்கள் வட இந்தியர்களை அடிக்கிறதே இல்லை, மரியாதையா நடத்துறா, நல்லா பண்றாங்க தமிழர்கள் பீகாரிகள். ஆனா தமிழர்கள் பீகாரிகளை அடிக்கிறாங்க, வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டுல பாதிப்பு இல்லைன்னு பேசுறாரு. இங்க ஒரு ஆரியன்கிறவே துப்பாக்கி வச்சு சுடுறான், இருந்தாலும் அவர் தீவிரவாதி இல்லை நல்லவருங்கிறாங்க. இது என்னது, எனக்கு ஒன்றும் புரியல.
இதுதாங்க, இது என்ன புரியறதுக்கு இல்லைன்னா அதான் அடிப்படை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் எது செய்தாலும் அது நியாயமானது. அது முக்கியமான பாயிண்ட். அதாவது நீங்க நியாயமானவனாக இருப்பதற்கு கூட ஜாதி தேவைப்படுது. இந்த ஜாதியினர் வந்து தப்பு பண்ண மாட்டான், வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்.
ஆமா, வெள்ளையா இருக்கும் போய் சொல்ல மாட்டாங்க, அவங்க எப்படி தப்பு செய்வாங்க? ஏங்க இந்த குஜராத் பில்கிஸ் பானு கேட்டலாம் அவங்க சொன்னது இவங்களாம் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
பில்கிஸ் பானு வழக்குல, ஆமாங்க, பில்கிஸ் இது வெளியே மட்டும் இல்ல, நீதிமன்றத்தில் வாதம் எடுக்கப்பட்டது. அந்த 11 பேரும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி தப்பு பண்ணுவான், அது என்னங்க நியாயம் அப்படி கேட்டாங்க.
அவன் எப்படி பார்த்தா பிராமின் எப்படிங்க தப்பு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிடு.
அப்ப இந்த பெயர் மட்டும் வைத்துக்கொண்டு அவனை பத்தி எந்த விதத்திலையும் நீங்க ஃப்ரேம் பண்ணாம இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு அழகான பள்ளிக்கூடத்தை கட்ட நினைத்தார். இப்ப ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க. அவர் ஒரு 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 குட் எஜுகேஷனை பாலிசியை கொண்டு வர போய் வந்தாரு. அது சிவசேனா ஆட்சி காலத்துல அந்த திட்டத்தை அரசு ஏத்துக்கல. இன்னும் பாஜகவுக்கு இது ரொம்ப விஷயம் தெரியாது. அதற்காக அவர் 2 கோடி வரை அரசிடமிருந்து எதிர்பார்த்தார். அதை கொடுக்காதனால கோபம். இது வந்து ஒரு சமூக அக்கறையிலான மிரட்டல் தான். ஐயா, குழந்தைகளை துப்பாக்கி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கு, இது சமூக அக்கறையிலான மிரட்டலா? இன்னும் கொஞ்சம் விட்டா அந்த குழந்தைகளை சுட்டிருப்பான்.
ஆமா, 17 குழந்தைங்க,
அதனாலதான் thinamalar எழுதுகிறது, அவன் ஒரு மனப்பிறழ்வு நோய் உள்ளவன்.
17 குழந்தைங்களையும் சுற்றிருந்தாலும் இப்படிதான் எழுதுவாங்க போல.
அதைத்தான் சொல்றான், மனப்பிறழ்வு. அப்ப மனப்பிறழ்வு நோய் உள்ளவன் எப்படிங்க ஒரு புதிய அழகான பள்ளிக்கூட திட்டத்தை கொண்டு வந்தான்? அவன் ஏற்கனவே மென்டல் தானே. அவன் எப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அதை நீங்க வந்து நல்ல ஸ்கீமை கொண்டு வந்தா ஏத்துக்கலன்னு சொல்றீங்க? அப்போ ஒரு மென்டல் ஸ்கீம் தானே கொண்டு வந்துருவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு வாதத்தை இன்னைக்கு நடுநிலைங்கிற பேர்வையில சோகால்டு அந்த கம்யூனிட்டி மட்டும்தான் வந்து எல்லா விதத்திலையும் நியாயம் அப்படிங்கிறதை நீதித்துறையிலிருந்து அரசு துறை வரை பத்திரிகை துறை வரை ஆளுகின்ற அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி நியாயப்படுத்துறாங்க? இது எந்த விதமான எந்த மாதிரியான ஒரு அறம்? இதுதான் அறமா? இதுதான் நியாயமா? இன்னைக்கு வந்து உங்களை வந்து நான் வந்து ஒரு சாதியின் பேரால் கொல்ல முடியும், ஒரு கடவுள் பேரால் கொல்ல முடியும். இது கடவுள் சொல்லி நான் செஞ்சிருவேன்.
ஏங்க தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லைங்க, பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு இன்னைக்கு அது காரணம் என்ன சொன்னாங்க? நம்பிக்கையின் அடிப்படையில். அப்போ வந்து சட்டத்தை விட நம்பிக்கையின் அடிப்படையில் எதுனாலும் செய்யலாம். பெரும்பான்மையானவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் முக்கியமானது. ஆனா அவங்க பெரும்பான்மையே கிடையாது, அது வேற விஷயம். அவங்க வந்து சிறுபான்மை தான். ஆனால் பெரும்பான்மை மக்களை சேர்த்துக்கிட்டு
மைக்ரோஸ்கோபி மைனாரிட்டி அவங்க
அவர்களை இன்னும் சொல்ல போனா பட்டவர்த்தனமா அவர்களுக்கு சுத்தி வச்சுக்கிட்டு அவன் அந்த எந்த வேலையும் செய்யாம, இது எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான பத்திரிகை தருமோ. இன்னைக்கு வந்து மூணாம் பக்கத்தில் இதை பார்ப்பவர்கள் கூட படித்து விட்டு சொல்லட்டும். ஒருவேளை இதை படிச்சுட்டு அவங்களோட அறிவுக்கே நம்ம விட்டுடலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு செய்தி என்பது இன்னைக்கு நடக்குது. அதை எப்படி அரசியலாக்குகிறார்கள், எப்படி ஒரு சமூகம் மட்டும் குறிவைக்கப்படுது. வெறும் பேரை வைத்து நீ modi சொன்னார்ல, பேரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவன் நல்லவனா கெட்டவனான்னு. தேர்தலில் சொல்லலையா?
பேரை வச்சு, உடைகளை வைத்து,
உடைகளை வைத்து பெயரை வைத்து நீ கண்டுபிடித்து விடலாம், அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு உச்சபட்ச தலைவர், இந்தியாவை ஆட்சி செய்கின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவருடைய ஸ்டேட்மெண்ட். இது என்ன மாதிரியான அரசியல் சூழல் இங்கு இருக்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று, ஒரு அபாயகரமான சான்று. அதான் முக்கியம், ரொம்ப அபாயகரமான சான்று. அது அவனை வந்து இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனா ஒரு எனக்கு தெரிந்து இன்னும் 2 தினங்களில் பாருங்கள், இந்த rohit aryan வந்து இங்க நல்லவன் தான், அவன் வந்து அவனுடைய பின்புலம் இது, தெரியாமல் சுட்டு விட்டார்கள், சுட்ட காவல்துறை அந்த அதிகாரியை தண்டிக்க வேண்டும் என்று எழுதினாலும் எழுதுவான்.
இப்படிதான் ட்ரெயின்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் துப்பாக்கியை பிடுங்கி ஜெய் ஸ்ரீராம் modi வாழ்கன்னு சொல்லி துப்பாக்கி சுட்டதுக்கா நடவடிக்கை எடுக்கலையே.
அவனை ஒண்ணுமே பண்ணலையே, எந்த நடவடிக்கையும் இல்லை. அதான் சொன்னேன், நீதிபதி மேல ஷூ இருந்தவனுக்கு மேல நடவடிக்கை இல்லை. நீங்க சொன்ன மாதிரி மோடிக்காக நான் வந்து துப்பாக்கியை எடுத்தேன்னு சொன்னவனுக்கு நடவடிக்கை இல்லை. இப்ப நான் 17 பேரை கடத்தினவனே எதாச்சியாக எவனோ ஒருத்தன் ஒரு கோபத்துல சுட்டான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு சூத்திரன் சுட்டு விட்டான்னு நினைக்கிறேன். அது நம்ம இனிமே தான் வரும் விஷயம். அவனை யாரும் தண்டிச்சாலும் தண்டிச்சிடுவானுங்க.
அவன் நான் பிராமினா பிசியான்னு பார்த்து பிடிச்சிருவானுங்க.
அது எதா இருப்பான், அவன் ஏதோ ஒரு கடுப்புல கூட சுட்டானா தெரியாது. அப்ப இதெல்லாம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வெளியே வரும். அப்ப என்ன இருக்குன்னா, அடிப்படையில் நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அவளா இருக்கணும். நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், அந்த சித்தாந்தத்துல இருக்கணும். அப்ப நீங்க இதை வைத்துத்தான் நீங்கள் சட்டம் உங்களுக்கு வளைந்து கொடுக்கிறது, அல்லது சட்டம் உங்களை யார் என்று ஃப்ரேம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு காலகட்டம், மோசமான செயல்பாடு அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல, செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியலுங்கிறது ரொம்ப தேவையான ஒண்ணு மக்களுக்கு. அதாவது இதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்யலாம் பாருங்க. ரோஹித் ஆர்யா மனக்குரல் உடையவர், அப்துல்லா தீவிரவாதி, அவ்வளவுதான்.
அதான்
அந்த அப்துல்லா தீவிரவாதியான் விசாரணை எல்லாம் கிடையாது. எப்படி இவர் விசாரணை இல்லாமலே நல்லவர் முத்திரை குத்தப்பட்டாரோ, அப்துல்லான் பேர் இருந்தாலே தீவிரவாதி தான்.
அவன் இருப்பாங்க, அப்துல்லான தீவிரவாதியா தான் இருப்பான்.
ஆமா, அப்புறம் பார்த்த சாரதியா தீவிரவாதியா இருப்பாரு?
ஏங்க இப்ப வந்து rohit aryan அவர், அப்துல்லானா அவன், என்ன மாதிரியான பத்திரிகை தர்மம்? துப்பாக்கியால் மிரட்டினார், அவர் வந்து சுட நினைக்கல, அவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து நான் வந்து அவரே சொன்னாராம், நான் பயங்கரவாதி இல்லைங்க, பணத்துக்காக கடத்தலைங்க, நான் சொல்ற விஷயத்தை மட்டும் கேளுங்க அப்படின்னு மேல இருந்து துப்பாக்கியில இருந்து ஒரு மேல மாடியிலிருந்து சொன்னதை இவங்க கேட்டாங்களாம். இது என்ன மாதிரியான ஒரு இது?
அப்சல் குருக்கு விசாரணை தேவையில்லை, இந்திய மக்களின் கூட்டு மனசாட்சிப்படி தூக்கு தண்டனை கொடுக்கலாம்னு சொன்னாங்க. விசாரணை தேவையில்லைன்னு ஒரு நீதிமன்றம் சொல்லலாமா?
அப்ப பாருங்களேன், சட்டத்தை விட கூட்டு மனசாட்சி, சட்டத்தை விட தர்மம், சட்டத்தை விட நம்பிக்கை, சட்டத்தை விட பெரும்பான்மை மக்களுடைய ஏற்புடைய விஷயம், இதன் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு சொல்ல முடியுமா?
அப்ப கட்ட பஞ்சாயத்தே போதுமே, எது நீதிமன்றம்?
அதுதானே அர்த்தம். அப்ப அதானே அர்த்தம். அப்ப நீங்க வந்து யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்க சொன்னா நாங்க கேட்டுக்குவோம், அவங்க சொன்னா நாங்க வந்து செயல்படுத்துவோம் அப்படி என்று நீதிபதிகளே சொல்லக்கூடிய இடத்தில் வந்ததுனாலதான் இப்படிப்பட்ட ஆரியன்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து துப்பாக்கி தூக்கிக்கிட்டு மிரட்டுற நிகழ்வு. நான் கருத்து சொன்னா கூட நீ கேட்கணும், நீ வந்து பெரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதியாக இருந்துட்டு போ, சூவை காமிச்சா நீ பணிஞ்சு போகணும், கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, கடவுள் என்ன சொல்ல சொல்கிறாரு நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த திமிர் பேச்சு, இது கிட்டத்தட்ட திமிர் பேச்சு தான். இது எங்கிருந்து வருகிறது என்பதுதான்.
கண்டிப்பா ஒரு அதிகார வர்க்கம் நம்ம பக்கம் இருக்குங்கிற ஒரு எண்ணம் வருதா? பத்திரிகைகள் இப்படி எழுதலாமா? பத்திரிகைகள் நீங்க எல்லா மதத்தினரையும் ஒரே மாதிரி பாக்குறீங்களா என்ற கேள்வி இருக்கிறது. பார்ப்போம், மக்கள்கிட்டயே அதுக்கான பதிலை நம்ம விட்டுருவோம், யோசித்து பார்க்கட்டும் இதுவரை நடந்த சம்பவங்கள், இவர்கள் சித்தரிப்புகளை. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம், இதை இந்த இந்த சூழல் அணுகுகிற விதம், இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.